ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தற்போதைய காலகட்டத்தில் ஃபாஸ்ட் ஃபுட் உணவு வகைகள் மக்கள் அதிகம் விரும்பி சாப்பிடும் உணவாக உள்ளது. அதிலும் இந்த நூற்றாண்டின் மிகச்சிறந்த உணவாக மேகி உள்ளது. இந்த மேகியை சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடுகின்றனர். அந்த அளவிற்கு மேகி சுவையாக இருக்கும். அதேபோல் இதனை தயார் செய்வதும் சுலபம் என்பதால் அனைவரும் விரும்பி சாப்பிடுகின்றனர். இதில் ஒரு சிலர் நேரம் கிடைக்காத அளவு கடினமாக வேலை செய்வதால் அடிக்கடி மேகியை செய்து சாப்பிட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மேகியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலுக்கு பல்வேறு வகையான தீமைகள் ஏற்படும் என்பதை யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே தொடர்ந்து மேகி சாப்பிடுவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து இந்த பதிவில் நாம தெரிஞ்சுக்கலாம். மேகி நூடுல்ஸ் வயிற்றுக்கும் உட்புற உறுப்புகளுக்கும் பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. எனவே மேகி சாப்பிடுவதால் உடல் ஆரோக்கியத்தை அதிக அளவில் பாதிக்கும். மைதா உமியிலிருந்து மேகி தயார் செய்யப்படுவதால் இதில் கொழுப்பு, கார்போஹைட்ரேட் மற்றும் சர்க்கரை ஆகியவை அதிக அளவில் நிறைந்துள்ளது. அதன் காரணமாக உடல் நலத்திற்கு அதிக பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. குறிப்பாக தொடர்ந்து மேகி சாப்பிடுவதால் கல்லீரல் செயலிழக்கும் அபாயம் உள்ளது. மேலும் இதே கல்லீரல் புற்றுநோயாகவும் மாற வாய்ப்புள்ளது. எனவே இது போன்ற ஃபாஸ்ட் ஃபுட் உணவுகளை தவிர்த்துக் கொள்வதே உடலுக்கு நல்லது.